அமைதியான ஒரு காட்டில் மிருகங்கள் ஒரு பெரிய ஓட்டப் போட்டியை நடத்த முடிவு செய்தன. முயல், மான், குரங்கு எல்லாம் உற்சாகமாக இருந்தன. ஆனால் டிடோ என்ற சிறிய ஆமைக்கும் கலந்து கொள்ள ஆசை இருந்தது.
நானும் இந்த போட்டியில் கலந்துக்க போகிறேன்.
எல்லாரும் சிரித்தார்கள். முயல்
நீயா? முழு நாள் ஆகிவிடுமே.
என்றது. குரங்கு
நீ ஓடவே முடியாது.
என்றது. ஆனால் டிடோ அமைதியாகச் சிரித்தான். நான் முயற்சி செய்கிறேன் என்றான். போட்டி தொடங்கியது. எல்லா மிருகங்களும் வேகமாக ஓடின. ஆனால் டிடோ மெதுவாகவும் தைரியமாகவும் சென்றான். ஒவ்வொரு அடியும் கடினமாக இருந்தது. ஆனாலும் அவன் ஒருபோதும் நின்றதில்லை. திடீரென கருமேகங்கள் வானத்தை மூடியது. மழை பெய்யத் தொடங்கியது. முயல் வழுக்கியது. குரங்கு பயந்தது. மான் சோர்வடைந்தது.
எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்கு.
ஆனால் டிடோ தொடர்ந்து நடந்தான். மழை அவனை நிறுத்தவில்லை. அவன் இதயம் சொன்னது, நிறுத்தாதே, சென்று கொண்டிரு. புயல் அடங்கியபோது டிடோ மெதுவாக இருந்தாலும் புன்னகையுடன் நிறைவு கோட்டுக்குச் சென்றான். எல்லாரும் ஆச்சரியப்பட்டார்கள். முயல்
நீ உண்மையிலேயே சாதித்தாய்.
என்றது. டிடோ சிரித்தான். மெதுவாக சென்றாலும் பரவாயில்லை, நிறுத்தாமல் சென்றால் போதும்.